வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம எப்படி ட்ரேட் பண்ணோம், நம்ம டிரேட் பிளான் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படிங்கிறது குயிக்காக பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து ஸ்லைட் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகிட்டு, ஃபஸ்ட்டு எப்பயுமே கேப் அப்பில் ஓப்பன் பண்ணால் லாஸ்ட் க்ளோசிங் கேண்டில் வந்து டிமாண்டாக ஆக்ட் ஆகும். ஸோ சாரி ஆ டிமாண்டாக ஆக்ட் ஆகும். ஸோ டிமாண்ட்லேருந்து கொஞ்சம் ரியாக்ட் பண்ணி இந்த சப்ளை கிட்டே போனாங்க. ஸோ இந்த சப்ளை நம்ம போன வாரமே மார்க் பண்ணியிருந்த சப்ளை தான். ஸோ என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா, மார்க்கெட் வந்து ஒரு ஸ்மால் ஈக்குவல் லோஸும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு லிக்விடிட்டி பாயிண்ட். ஸோ இதுக்கு கீழே நம்மளுக்கு க்ளோஷர் கிடச்சிச்சின்னா நம்ம வந்து புல் பேக்கில் வந்து புட்டை இறங்கலாம். சாரி புல் பேக்கில் வந்து புட் இறங்கலாம். இதுதான் என்னோடய பிளான். ஸோ பேசிக்லி இதில் டேப் பண்ணிடுச்சு. ஐ மீன் லைக் இந்த சப்ளையில் டேப் பண்ணிடுச்சு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி டேப் பண்ணோன்னே நம்ம இறங்க முடியாது. ஸோ எப்பயுமே இந்த மாதிரி ஒரு க்ளோஷர் கிடச்சிச்சின்னா நம்ம புல் பேக்கில் இப்படி இறங்கலாம். இதுதான் என்னோடய பிளானாக இருந்துச்சு. ஆனால் மார்க்கெட் வந்து இந்த இந்த லைனுக்கு கீழே, ஐ மீன் லைக் நம்ம மார்க் பண்ணியிருக்கிற லெவல்ஸ்க்கு கீழே மார்க்கெட் க்ளோஷரே கொடுக்கல. ஸோ க்ளோஷர் கொடுக்காத மார்க்கெட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த சப்ளை வந்து it's not valid. இந்த சப்ளை தொடும்போதே நம்மளுக்கு வந்து இமீடியட் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கணும். At least internal break of ஸ்ட்ரக்சராவது கிடைக்கணும். இன்டர்னல் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரும் கிடைக்கல. இந்த சப்ளைலேயும் வந்து அப்படியே ரொம்ப நேரம் திருப்பி போய் டச் பண்ணும்போது செகண்ட் டைம் எப்போ டேப் பண்ணுறாங்களோ அந்த supply will always become invalid. எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பயுமே ஒரு சப்ளை வந்து ஒன் டைம் தான் வேலிட். செகண்ட் டைம் டேப் பண்ணுறாங்கன்னா அந்த supply is always invalid. So market வந்து இந்த சப்ளையை உடச்சிக்கிட்டே மேலே போனாங்க. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு ட்ரேடபிள் ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல. ஒன்று ஏன் கிடைக்கல அப்படின்னா, இந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு இங்கே க்ளோஷர் கிடச்சிருந்துச்சின்னா அழகான ட்ரேடாக அமைஞ்சிருக்கும். ஏன்னா ஓவரால் நம்ம வியூ வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஒன் ஹவர் எல்லாத்துலேயுமே பேரிஷாக இருந்துச்சு. இங்கே வந்து கிடைக்காததுனால இங்கேருந்தே மார்க்கெட் ரிவர்சல் கொடுத்தாங்க. ஐ மீன் லைக் இதுவுமே வந்து நோ மேன்ஸ் லேண்ட் தான். இது ஏன் இங்கேருந்து ரிவர்சல் கொடுத்தாங்க யாருக்குமே தெரியாது. ஏன்னா வந்து லாஸ்ட்டு வீக் நம்மளுக்கு க்ளோஷரில் ஃப்ரைடே அன்றைக்கி வந்து ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்னால ஒரு நல்ல பாசிட்டிவ் மொமெண்டம் இருந்துச்சு. ஸோ அந்த பாசிட்டிவ் மொமெண்டம் இன்றைக்கி மார்க்கெட் அப்படியே சைட்வேஸ்லேயே போயிட்டு கடைசியில் க்ளோசிங்கில் வரைக்கும் சைட்வேஸ்லேயே தான் போயிட்டு லைட் அப்வர்ட் மூமெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. கடைசியில் ஒன்றும் பெரிய லெவலில் இன்றைக்கி மூமெண்ட் கொடுக்கல. ஸோ என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் பிரகாரம் மார்க்கெட் இன்றைக்கி கடைசி வரைக்கும் வரவே இல்லை. பிரேக் அவுட் ஆகிட்டு பிரேக் அவுட் ஆகிட்டு கடைசியில் small small to small range தான். நீங்களே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட low twenty five thousand nine hundred, மார்க்கெட்டோட high twenty six thousand, hundred points movement தான் மார்க்கெட்டில் ரேஞ்சில் போ போயிருந்திருக்கு. நம்ம எங்கே இறங்க முடியும் ட்ரேட்? நம்ம இப்போ மார்க் பண்ணியிருந்தா டிமாண்ட் இங்கே இருக்குது, நம்ம மார்க் பண்ணியிருந்த சப்ளை இருக்குது இங்கே இருக்குது. நம்ம சப்ளைலேருந்து புட்டு இறங்கியிருந்தால் என்ன இருந்திருக்கும்? கடைசியில் லாஸ் தான் இருக்கும். இதுக்கு தான் நான் வந்து ஆல்வேஸ் சொல்வேன் கன்ஃபர்மேஷனில் இறங்கணும்னு சொல்லிட்டு. கன்ஃபர்மேஷன் கிடைக்கலையா இறங்க வேணாம், நோ ப்ராப்ளம். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இல்லையா, நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு இல்லையா, இன்றைக்கி தான் கடைசி நாளுங்கிற மாதிரி கான்செப்டே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நான் ட்ரேட் பண்ணலை. ஏன்னா எனக்கு வந்து ட்ரேட் பிளானே அமையலை.
நாளைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். சரி, இன்னொரு விஷயம் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, டெய்லியும் ட்ரேட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த ஒரு விஷயம் நல்லா மைண்டில் ஏற்றிக்கிங்க. டெய்லி நம்ம ட்ரேட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு நோ நெசசிட்டி. நம்ம வந்து படிக்கிறோம், நம்ம படிச்சுட்டு நம்ம தெரிஞ்சதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் ட்ரேடிங்கில். ட்ரேடிங் வந்து எப்படின்னா கால்குலேட்டிவ் கேம்பிளிங் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்மளுக்கும் ட்ரேட் பண்ண தெரியாதவங்களுக்கும் ட்ரேட் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே வந்துச்சுன்னா வாங்கணும், எங்கே வந்துச்சுன்னா விற்கணும்னு நம்மளுக்கு தெரியும். ட்ரேட் பண்ண தெரியாதவனுக்கு வந்து மார்க்கெட் ஓகே ரெண்டு மூணு கேண்டில் மேலே போதா நம்ம கால் இறங்குவோம், ரெண்டு மூணு கேண்டில் கீழே வருதா நம்ம பூட்டு இறங்குவோம். இதுதான் வந்து ட்ரேட் பண்ண தெரியாதவன். அவங்க சும்மா ப்ரைஸை பார்க்க வேண்டியது, இறங்க வேண்டியது, ப்ரைஸை பார்க்க வேண்டியது. கால் ப்ரைஸ் வந்து மேலே மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகுதா ஸோ இறங்கு, புட் ப்ரைஸ் நாலு பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகுதா ஸோ புட்டில் இறங்கு. அந்த மாதிரி இறங்கக்கூடாது. நம்மளுக்குன்னு ஒரு லெவல் மார்க் பண்ணிக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு டார்கெட் மார்க் பண்ணணும், நம்மளுக்குன்னு ஒரு எஸ்எல் டிஃபைன் பண்ணணும். இந்த மூணு டெஃபினேஷன் இல்லை அப்படின்னா நம்ம ட்ரேடில் இறங்கவே கூடாது. ஸோ வீடியோ ஷார்ட்டாக வைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ வந்து நான் இன்றைக்கி நைட் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much.